ஆஹ் இ- அமெ- இந்திய- தமிழகத்திலிருந்து வணக்கம். ஆஹ் அமெரிக்க அரசாங்கத்தின் ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்பு என்பது எங்களுக்கெல்லாம் மிகவும் மிகுந்த பேரதிர்ச்சியாக இருக்கின்றது. ஆஹ் நமது ம- நமது இந்தியாவிலே தமிழகம் மட்- தமிழகத்திலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்ற ஏற்றுமதியாகும் பொருட்கள் பொருட்களிலே தமிழகம் முதலிடத்தை வகிக்கின்ற அஹ் வகிக்கின்றது. ஐம்பத்தி ஒரு மில்லியன் டாலர், ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் டாலர் அஹ், தமிழகத்திலிருந்து எக்ஸ் ஏற்றுமதியாகின்றது. அதாவது இந்தி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்கள் ஐம்பத்தோரு சாரி ஐம்பத்தோரு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் ஏற்றுமதியாகிறது. அதாவது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களிலே முப்பத்தி ஓரு சதவீதம் அமெரிக்காவிற்கு தமிழகத்திலிருந்து தான் செல்கின்றது. ஆகையால் இந்த ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு என்பது ஆஹ், தமிழகத்திற்கு ஒரு தமிழகத்தின் தொழில்துறையை ஒரு இக்கட்டான நிலைமைக்கு கொண்டு செல்லும். ஆஹ், இத்தருணத்திலே திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்திலிருந்து நமது முதல்வரை சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். அக்கோரிக்கைகளை ஏற்று அவ்வாறே அவர் இன்று பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார்கள். அக்கடிதத்திலே ஆஹ், கோவிட் சமயத்தில் ஆஹ், வங்கிகள் ஆஹ், நம்ம நமக்கு கொடுத்த கொடுத்த சில சலுகைகள் போல ஆஹ், இப்பொழுதும் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆஹ், நிறைய ஏற்றுமதியாளர் ஏற்றுமதியாளர்கள் ஆஹ், ஆஹ், பொருளாதார சூழ்நிலை சூழ் சூழ்நிலையில் ஆஹ், பெரிய சிக்கல் ஏற்பட்டுவிடும். ஆகையால் ஆஹ், அந்த கோவிட் சமயத்திலே கொ- கொடுத்த சலுகைகள் எல்லாம் வங்கிகள் தொடர வேண்டும். அதே போல ஆஹ், ஆஹ், பிரேசில் அரசாங்கத்துக்கும் இதே போல ஐம்பது சதவீதம் வரி வரி விதி- விதித்துள்ளார்கள். ஆனால் அந்த அரசாங்கம் ஆஹ், அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு six point four billion dollars ஒரு சப்சிடி மாதிரி கொடுத்திருக்கார்கள். அது மாதிரி ஏதாவது ஒன்று நமது மத்திய அரசாங்கம் அ- அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஏற்றுமதி ஏ- அமெரிக்க ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு சலுகை செய்து கொடுத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் ஆஹ், ஏற்றுமதி தொழிலில் தொழிலில் ஆஹ், இறக்குமதியாளர் வேறு நாடுகளுக்கு சென்று விட்டால் திரும்பியும் அவர்களை நமது நாட்டுக்கு வந்து ஆஹ், வியாபாரம் செய்ய வைப்பது என்பது மிகுந்த கடினமாகும். ஆகையால் வியாபாரம் நமது கையை விட்டு போய்விடாமல் இருக்க ஆஹ், மத்திய அரசாங்கம் நமக்கு இது போன்ற சில சலுகைகளை கொடுத்தார்கள் ஆனால் ஆஹ், அந்த இறக்குமதியாளர் இறக்குமதியாளர்கள் நம்ம இந்தியாவிலே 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 அஹ், ஆஹ், ஆஹ், இந்தியாவிலே தக்க வைக்க அஹ், வைக்க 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 முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி.